தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திக்கின் அன்பான வணக்கங்கள். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமா இருக்க போகுது. இனி வருகிற நாட்களும் உங்களுக்கு ஒரு நல்ல வசந்த காலமா இருக்க போகுது. இந்த தை மாசத்துல நம்ம யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல இருந்து ப்ளே பட்டன் கிடைச்சிருக்கு. இதுக்கு மெயின் காரணம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிய உங்களால தான் நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் ஒரு நன்றியோட நான் என்னால் முடிச்சுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து பலதரப்பட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக மேலும் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறதுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பலன்கள் இருக்கும், உங்களுடைய ராசி ரீதியாக என்ன பலன்கள் இருக்கும், மிக டீட்டெயிலாக கணிச்சு மாத பலன்கள் வருட பலன் எல்லா டீட்டெயிலாக நான் போட போகிறேன். நீங்கள் பாருங்கள். மேலும் உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகுது. நம்ம தை மாதத்துக்கான டீட்டெயில் ப்ரொடக்ஷனை பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்தில் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசிக்கான பலன்களை தான் தை மாச பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் 12வது ராசின்னு சொன்னால் இந்த 12வது விரயஸ்தானமாக இருந்தால் ராசிக்கு 12 விரயஸ்தானம். ஆனால் பட் உங்க ராசியில ஜென்ம குரு இருக்காரு. ராசிக்கு 12ல வந்து பார்த்தீங்கன்னா சனி வேற வர்றாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா விரய சனி ஸ்டார்ட் ஆகுது தை 3ஆம் தேதி அன்னைக்கு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் 12ஆம் வீட்டுக்கு வர்றாரு. சூரியன் வந்து லாபஸ்தானத்துல, குருவுடைய வீட்டில் பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அது வந்து 10வது பிளேஸ்ல இருப்பாரு. ஆல்மோஸ்ட் வந்து 2ல ராகு, 3வது வீட்டில் செவ்வாய், நேரடியாக 8வது வீட்டில் கேது பகவானோட இந்த மாதம் நிலவரம் இருக்க போகுது. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிதானம் இல்லாத ஒரு சூழல் வந்து கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்கு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பார்க்கும் பொழுது தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு, திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளங்கள், அதே மாதிரி மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, அதே மாதிரி வந்து வேலை இழப்பு, வேலையில ப்ராப்ளங்கள், இந்த மாதிரிலாம் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு லாபகரமான ஒரு விஷயங்களை கொடுக்கும். விரயச்சனி அப்படின்னாவே வந்து என்ன பண்ணுவோம், வாய்ப்புகள் வருமானங்களை கொடுக்கும். அந்த வருமானத்தை வந்து விரைய செலவாக பண்ணணும், இதுதான் கான்செப்ட். அப்போ வருமானங்கள் கொடுக்கக்கூடிய வழிகளை அது வந்து கிரகங்கள் உருவாக்குது. அப்போ நீங்கள் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடி போனால் போதும். கரெக்டாக பிளான் பண்ணணும். ஒரு வெளிநாடு வாய்ப்பு வருதா, அல்லது உள்நாட்டிலே ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வருதா, அல்லது நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற தொழிலை வந்து விரிவுபடுத்துக்கான ஒரு வாய்ப்பு வருதா, எடுத்து கொஞ்சம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அகலக்கால் வைக்காம பண்ணிக்கிங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பிளான் இருக்கும், ஐடியா இருக்கும், பட் வந்து செயல்படுத்துறப்ப கொஞ்சம் தப்பாக பண்ணிடுவாங்க. அதனால நஷ்டங்கள்லாம் உருவாகும். அதனால கொஞ்சம் அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. மற்றபடி தண்ட செலவுகள் ஆகிறது குறையக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அந்த தண்ட செலவை வந்து சுப செலவாக மாற்றிக்கணும். ஒரு சுப செலவுன்னா என்னென்னா கல்யாணம் பண்ணுறது, அல்லது வீட்டில் வந்து கல்யாண வயசில் ஆட்கள் இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை பண்ணலாம், அல்லது வந்து லேண்ட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த லாபகரமான விஷயத்தை வச்சு பயன்படுத்தி ஏதோ ஒரு அடுத்த நகர் கொண்டு போகலாம், அல்லது கடன் சார்ந்த விஷயம் இருந்தால் கடனை கட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறது. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா தான் நடக்கும். இதெல்லாம் பண்ணுங்க. அதே மாதிரி வேலை இல்லைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்துரும். கடை தாண்டி போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் வாழ்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு அங்கீகாரமான சூழல், அங்கே ஒரு PR வாங்குறதாகட்டும், அல்லது உங்கள் விசாக்கான முயற்சி ஆகட்டும், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும்.
அதே மாதிரி வந்து எண்ணங்கள் ஈடேறதும் அதை தெளிவு பிறக்கிறதுக்குமான ஒரு சூழலை வந்து கட்டாயமாக அங்கே ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, குடும்பத்துக்குள்ள ஒரு சூழலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து அந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனை, விவாகரத்து வரைக்கும் போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பணம் கேட்டிருக்காங்க, வீட்டில் பொண்ணு வீட்டில் கேட்குறாங்க, மாப்பிள்ளை வீட்டில் கேட்குறாங்க, அது ஒரு மாதிரி பிரச்சனையாக போகுதுன்னு சொல்லக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் கூட ஓரளவுக்கு உங்களுக்கான சாதகமான சூழலை நீங்கள் பார்க்கலாம். ஃபேமிலிக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங் கிடைக்கும். வீண் வம்பு வழக்கெல்லாம் சரியாகும். ரெண்டில் ராகு இருக்கிறதுனால என்னதான் நல்லது செஞ்சு பேசினாலும் நல்லதே பண்ணால் கூட கெட்ட பேர் உங்களுக்கு உருவாயிட்டே இருக்கு பார்த்தீங்களா. அந்த நிலைகள் கொஞ்சம் கண்ணி வாழலாம். அப்படிங்கிறனால உங்களுடைய வேலை எது, உங்களுடைய காரியங்கள் எது, எப்படி பண்ணுறோம், எப்படி போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வழி நடத்தி போய்க்கணும். நீங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு வந்து ஒரு விஷயத்த மைனூட்டாக வந்து யோசிக்காமல் செஞ்சு செஞ்சு மாட்டிக்கிறீங்க. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எதுனாலும் உங்கள் நிலைமை என்ன, உங்களுடைய சூழல் கரெக்டாக, இப்போ நீங்கள் போகிற பாதை சரியாங்கிறத தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக அதை பண்ணிங்கன்னாவே எந்த ப்ராப்ளங்களும் பெருசாக கிடையாது. வீடு வேலைகள் ஆரம்பிக்கிறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு கடனுக்கு நீங்கள் லோனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுபகாரியம், திருமண பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பாசிபிளாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வேலை, தனிப்பட்ட வருமானத்துக்கான முயற்சி, அது இல்லாமல் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் சரியாகிறத உணரலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் சீராகும். எதுலேயுமே நிதானமான முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வயதானவர்களுடைய ஆரோக்கியங்களை மேம்படுறதை நீங்கள் பார்க்கலாம். அது படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் கல்வி நிலையை உயர்றதை நீங்கள் பார்க்கலாம். மறதி தன்மைகள் குறையும். ஏன்னா புத பகவான் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து தனுசு ராசியில குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ அந்த வீட்டில் அந்த குருவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல குரு உங்கள் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கா, அப்போ கல்வி நிலை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் மூணுல வந்து செவ்வாய், திடீர் திடீர் பணம் வரவு, திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைம்ல தான் நீங்கள் இருக்கீங்க. ஒரு பீக்கா இருக்கு. லாபஸ்தானத்துல சூரியன் வந்து இருக்கிறார். அப்போ லாபஸ்தான சூரியன் இருக்கிற அரசு சார்ந்த வேலைகள், அரசு சார்ந்த அனுகூலங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை, இந்த கேஸ் ப்ராப்ளங்கள்லாம் சரியாகிறது. அது இல்லாததை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்குலாம் என்னன்னா இந்த மாதிரியான நேரங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா திடீர் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திடீர்னு ஒரு பதவி ப்ரொமோஷனு, திடீர் வேலை மாற்றம், திடீர்னு வந்து வீட்டில் ஒரு நல்ல செய்திகள் வர்றது, இது இப்படி பண்ணிட்டு இருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து வந்து சரியாகும். அதே மாதிரி உறவினர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாள் பேசாத நபர் பேசுவாங்க, உறவுல இந்த பிரச்சனைலாம் சரிதை நீங்கள் உணரலாம். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கு. அப்போ எதுலேயுமே வந்து நிதானமாக கவனித்து பயணிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். வீடு கட்டுறது எந்த அளவுக்கு ஈக்குவலாக வண்டி வாகனங்களோ புதிய சேர்க்கைகளோ புதிய விஷயங்களோ கையாளுறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். இது இல்லாமல் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், அது குறிப்பிட்ட ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வெளிநாடு பயணங்கள் செய்யணும், கல்விக்கான பயணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாசத்தை தை மாசத்தை ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமா எடுத்துக்கிட்டு இந்த நேரத்தில் ஒரு முயற்சி எடுக்கலாம். நீங்க இந்த மாசம் போயானுங்கிறது கிடையாது, ஒரு முயற்சி எடுத்தா கண்டிப்பா அது நடக்கும், போவீங்க, ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. ஆக மொத்தத்துல இந்த தை மாதமா நல்ல மாதமா தான் இருக்க போது தைரியமா இருங்க, எல்லா நல்லதும் கட்டாயமா நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா தை மாத பலன்களை டீட்டெயிலாக பார்த்தோம். ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன், நிறைய குழப்பம் இருக்குது. நிறைய நான் கமெண்ட்ஸ் நான் படிக்கிறேன், சார் நமக்கு எல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் 100% எனக்கு நடக்குது, 100% நடந்திருக்கு. ஆனால் வந்து நீங்கள் மாத பலன்கள் வருஷ பலன்கள்லாம் நீங்கள் சொல்கிறப்ப அந்த பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% மக்கள் பார்த்தீங்கன்னா சார் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேது, ஆனால் கெடுதல்லாம் கரெக்டாக நடந்துகிட்டே இருக்குது, என்ன மாற்றமே ஏன் வரமாட்டேது, எனக்கு ஏன் தொழிலில் ரொம்ப தடையாக இருக்குது, எதுக்கு என்னுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சிங்கிற ஒரு அமைப்பே இல்லாமல் இருக்குது, எனக்கு வளர்ச்சி நல்லா இருந்தால் ஆரோக்கியத்தை நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்கேன், ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாத பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு மனிதனுடைய லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிக்கல் இருக்கதான் செய்யுது. அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய வலு எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து சுய ஜாதகம். சுய ஜாதகம் என்னன்னா நம்ம பிறந்த நேரத்தை வச்சு தான் நம்ம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். பிறந்த டேட்டு டைம் எல்லாம் வச்சு எழுதுறோம். அந்த நேரத்துல லக்னம்ங்கிறது வந்து தான் நம்முடைய உயிர் நாடியா நம்ம எடுத்துக்கிறோம். லக்னம்ங்கிறது வந்து எப்படி எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து வெளிநாடு போனோம் அப்படின்னா எந்த ஊர்ல உங்க ஊர் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், இந்தியான்னு தான் நம்ம எடுத்தோம்னு சொல்லுவோம். இந்தியாவில் எங்கேப்பா அப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாடுங்க, தமிழ்நாட்டில் வந்து சென்னைங்க அப்படிம்போம். அப்போ அது உள்ள சென்னையில் எங்கேப்பான்னு கேட்பா ஒவ்வொரு பேர் சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு வந்து மெயின் என்னன்னா லக்னம். அந்த லக்னங்கிறது தான் உயிர். அந்த உயிருக்கு அடுத்து தான் மீறி இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ அதுக்கப்புறம் தான் அந்த ஊர், அந்த ஊர்ல இந்த கிராமம், இந்த கிராமம் இந்த தெருன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் அதுக்கடுத்து. அப்போ அந்த லக்னம் வந்து எந்த அளவுக்கு நீங்க பிறந்த நேரத்துல பலமா இருக்குது, அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலு என்ன, அந்த கிரகத்துடைய ஆட்சி பலம் என்ன, உச்ச பலம் என்ன, நட்பு பலம் என்ன, பகை பலம் என்ன, அவங்களுடைய வீரியம், அவங்களுடைய நன்மைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிபிளா இருக்கு, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்குரிய பிறப்பு திசா புத்தியோட எந்த அளவுக்கு வந்து நீங்க எக்ஸாம்பிள் தாயுடைய கர்ப்ப செல்லுபடி போக பிறந்திருக்கீங்க, அந்த திசா புத்தியுடைய கால்குலேஷனோட இன்னைக்கு உங்க ஏஜுக்கான கால்குலேஷன் என்ன திசா புத்தி நடக்குது, அதோடைய பவர் எந்த அளவுக்கு இருக்கு, நமக்கு நடைமுறை கோச்சாரம், பிறப்பு கோச்சாரம், திசா புத்தி எல்லாத்துடைய கால்குலேஷனை வச்சுதான் உங்களுடைய நடைமுறை பலன்களா இருக்கும். இது கூட கர்ம பாவ பலன்கள், பூர்வ பாவ பலன்கள்லாம் இருக்கும். இது இல்லாமல் நம்ம ஜாதகத்துல இயல்பாகவே நமக்கு யோகங்களும் நிறைய இருக்கும். அந்த யோகங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யும், எப்போ வேலை செய்யும், ஏன்னா இத்தனை வயசுல உங்களுக்கு வேலை செய்யல, திடீர்னு ஏதாவது வேலை செய்யலாம். அப்போ எந்த ஏஜ்ல அதுக்கு நமக்கு நடக்கும். அப்போ இன்னைக்கு 40 வயசு ஆச்சு எனக்கு வேலை இல்லை, 50 வயசு ஆச்சு வேலை இல்லை, 30 வயசு வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பொசிஷன் என்னால் உட்கார முடியல. இப்போ நிறைய கேள்விகள் எல்லாத்துக்கும் இருக்கலாம். அந்த பொசிஷனுக்கான ஒரு வாய்ப்பு எப்போ வருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கட்டாயம் ஒரு சுயஜாதகம் உதவும். அந்த சுயஜாதத்தை வச்சு நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம்னு சொன்னா கட்டாயமா உங்களுக்கு அடுத்த நகர்வு போறதுக்கு ஒரு ஐடியாவும் கிடைச்சிடும். எப்படி நம்ம பொது பலன்களை நீங்க டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்க சுயஜாத பலன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பிளான் பண்ணுங்க. கட்டாயம் அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்க சுயஜாதகம் மட்டும் இல்லைன்னீங்கன்னா வருத்தப்படாதீங்க.
டேட்டு டைம் பர்த் பிளேஸ் இருந்ததுன்னா நம்ம குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 51 பேஜில் உங்களுக்கு டீட்டெயிலான ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கலாம். என்ன திசாபுத்தி நடக்குது, அது எப்போ முடியுதுங்கிற டீட்டெயில் ப்ரொடிக்ஷனும் அதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும், இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டேட்டு டைம் பர்த் பிளேஸ் போட்டு எந்தெந்த கூப்பிட்றீங்கிற ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் பர்சனல் ஜாதகம் பார்க்கணும் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதகத்தையும் நம்ம பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். மேலும் அடுத்தடுத்த நகர்வுக்கு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக கட்டாயமாக இருக்கும். மேலும் உங்களுடைய வளர்ச்சி மேம்பட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். நம்ம சேனல் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.